அன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனை: எண்ணம் போல் வாழ்வு மிளிரும். உண்மைதானே? எண்ணம் உயர்வானால் வாழ்வு சிறக்கும். நல்ல எண்ணங்களே வளம் சேர்க்கும். அதனால் வாழ்வு மிளிரும், மேன்மை வந்தடையும். எண்ணத்தில் வறட்சி, கஞ்சத்தனம் கூடாது. எண்ணம் போல் வாழ்வு என்பர் சான்றோர். அன்று சொன்னவை அர்த்தம் உள்ளவை. இதைத்தானே வள்ளுவப் பேராசானும் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்று ஐநூற்றி தொன்னூற்றி ஆறாவது குறள்மணியின் மூலம் சுட்டி காட்டுகின்றார். நினைப்பது எல்லாம் உயர்ந்ததாகவே இருத்தல் வேண்டும். ஒருவேளை நாம் எண்ணிய எண்ணம் கைகூடாவிட்டாலும் உயர்வான எண்ணங்கள் எண்ணுவதை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்கிறார். இதோ உங்கள் மனத்தை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு எல்லாம் நன்றி நன்றி என்று மட்டும் ஆழமாக இறை ஆற்றலுக்கும் இறைவனுக்கும் மனதில் நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படிங்க சரியாகும் என்று கேள்வி கேட்க தோன்றுகிறதா? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு, இயற்கை பேராற்றலுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்து கொடுக்கும்.
உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்துவிடும் வல்லமை எண்ணத்திற்கு உண்டு. உங்களைச் சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும் பொருட்படுத்த வேண்டாம். பயம் மற்றும் குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியுடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கின்றேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் இறையாற்றலுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருங்கள். நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருங்கள். உண்மைதான், ஆழமான உறுதியான எண்ணங்களே வாழ்வாக மலரும். இதுவே அடிப்படை செயல்முறை தத்துவமாகும். உங்கள் வார்த்தைகள் சந்தோஷமான மற்றும் நம்பிக்கையான மகிழ்ச்சியான உணர்வுகள் மற்றும் எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும், ஆம், எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்கள் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் ஆழமாக உணருங்கள். நிச்சயம் நீங்கள் எண்ணியது ஈடேறுவதை நீங்களே கண்கூட காணலாம். அன்பான வாழ்த்துக்களுடன் அடுத்த வாழ்வியல் சிந்தனை வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா.